இப்போ பார்த்தோன்னா குமரனுடைய கடையெல்லாம் பயங்கரமாக உடஞ்சி இந்த மாதிரி கிடக்கு. அதுக்கடுத்து பசுபதியும் கால் பண்ணி என்ன எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டேய் எதுனாலும் நேரில் வந்து மோதணும் அப்படின்றாங்க. டே நேரில் மோது தானேடா உனக்கு இந்த மாதிரி கீழெல்லாம் தள்ளி விட்டேன் வச்சேன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி என்ன செய்றாங்கன்னா மொபைலை வாங்கி உண்மையான ஆம்பளைனா நீ இங்கே வா நேரில் அப்படின்னு, என்ன பெண் சிங்கம் நீ என்ன பயங்கரமாக இருக்க அப்படின்ற மாதிரி, நீ உன்னைய நான் டார்ச்சர் பண்ணுறது உன்னைய மட்டும் இல்லை உனக்கு சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் அணு அணுவாக நான் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. அதுக்கடுத்து நம்ம பசுபதி திருப்பி பேசுகிறது எல்லாமே உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணலான்னு மொபைலை ஆன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, பண்ண முடியல. என்ன ரெக்கார்ட் பண்ணலான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து குமரன்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடை இவ்வளோ டேமேஜ் ஆனது எல்லாமே என்னனால தான், உனக்கு நான் பணம் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இவர் வந்து ஆல்ரெடி எங்கள் அப்பாவும் கொண்டது எல்லாமே எங்கள் ஃபேமிலி பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து காவேரி வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாச்சும் பசுபதியை நம்ம மாட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீவிரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா காவேரிக்கு ரொம்ப ஃபீவர் ஆயிடுது, அம்மா போட்டுருது. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா தனியாக இது பண்ணணும் அப்படின்றப்ப என்ன செய்றாங்க, விஜய் வந்து சர்ப்ரைஸாக வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்றாங்கன்னா கவனிச்சுக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. போட்டு.